கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா முப்பத்தி ஐந்து நான்கு. பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். Isaiah thirty five verse four. Be strong, do not fear. அன்பான சகோதர சகோதரிகளே, அநேக காரியங்களை குறித்து அல்லது குறிப்பிட்ட ஒரு சில காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, பயப்படுகிறீர்களோ? நீங்கள் பயப்பட தேவையில்லை. கர்த்தர் நம்மை பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று நம்மை திடப்படுத்துகிற கர்த்தராக நம்முடன் காணப்படுகிறார். நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து தனி ஜெபத்திலும் குடும்ப ஜெபத்திலும் நாம் பயப்படும் காரியங்களை ஆண்டவரிடம் ஒப்புவிப்போம். கர்த்தர் அதனை பொறுப்பெடுத்துக் கொள்வார். எதிர்மறையான எண்ணங்களை நம்மை விட்டு முற்றிலுமாய் அகற்றி போடுவோம். எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களுடன் காணப்படுவோம். தீமையான எண்ணங்கள் நம்மிடம் காணப்பட வேண்டாம். அவற்றை குறித்து நினைக்கவோ சிந்திக்கவோ நாம் வேண்டாம். கர்த்தர் நம்முடன் இருக்கிறார். கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாகவே நம்முடைய வாழ்வில் நடத்துவார் என்கிற முழு விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளையும் நாம் துவங்குவோம். கர்த்தர் அந்த நாளை பொறுப்பெடுத்துக் கொள்வார். நாம் எதிர்பார்க்கும் காரியங்கள் நன்மையாகவே நமக்கு முடியும் என்பதில் எந்தவிதமான சந்தேகம் நாம் கொள்ள வேண்டியதில்லை. கர்த்தர் நம்மை திடப்படுத்துவாராக. ஆமென். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களின் தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். ஆன்லைன் விளையாட்டிற்கு அடிமைப்பட்ட சிறுமி தற்கொலை செய்த சம்பவத்திற்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஆண்டவரே. அருமையான குழந்தை இழந்து தவிக்கிற பெற்றோருக்காக செபிக்கிறோம் சுவாமி. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுடைய விளையாட்டிலே கவனமாய் காணப்பட கிருபை கொடுங்க. செல்போனை கையில் கொடுக்காதபடி தடை செய்ய கிருபை கொடுங்க. பிள்ளைகளும் வேண்டும் என்று அடம் பிடிக்காதபடி இருக்க கிருபை கொடுங்க. ஆன்லைன் விளையாட்டிற்கு அடிமைப்பட்ட சிறுவர் சிறுமியர், கல்லூரி மாணவ மாணவியர் ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆன்லைன் விளையாட்டுகள் தடை செய்ய தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்யுங்க. அரசு அதிகாரியுடைய கண்களை தயவடைக்க பண்ணுங்க. இந்த விளையாட்டுகள் முற்றிலுமாய் தடை செய்யப்பட, இப்படிப்பட்ட தற்கொலைகள் தேசத்தை விட்டு அகற்றப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிறுபிள்ளைகளை ஆசீர்வதியும் சுவாமி. சிறுபிள்ளைகள் கர்த்தாவே பரிசுத்தமான வழியிலே நல்ல விளையாட்டுகளை விளையாட கிருபை கொடுங்க சுவாமி. தங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை சிறு வயதிலிருந்தே பிள்ளைகள் காத்து கொள்ளட்டும் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்திலே சிறுபிள்ளைகளுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். சிறுபிள்ளைகள் சிறு வயதிலே எமக்கென்று ஆதாயப்படுத்தப்பட ஆண்டவரே, தங்களுடைய ஆத்துமாவை கர்த்தரிடம் ஒப்பு கொடுக்க, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள ஒவ்வொரு சிறுபிள்ளைக்கும் நீர் கற்றுக்கொடு சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே சிறுபிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சிறுபிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய கரம் பிள்ளைகளை தாங்கட்டும். உம்முடைய அரவணைக்கிற கரத்துக்குள்ளாய் சிறுபிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எந்த விளையாட்டிற்கும் அடிமைப்படாதபடி பரிசுத்தமாய் தங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. உம்முடைய சமூகத்திலே இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.